சிற்ற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இன்னைக்கு ஜூன் மாத பழங்களை பத்தி பார்க்க போறோம் ஜூன் மாதத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் அதே போல செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் சுக்ரன் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெறுகிறார் பதினாலாம் தேதிக்கு மேல புதனும் ஆட்சி பலம் பெறுகிறார் ஆட்சி அப்படின்னா தன்னுடைய சொந்த வீட்டுல வளமா இருந்து எல்லாருக்கும் பலனை நூறு சதவீதம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற அமைப்பு சனி பகவான் மட்டும் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரம் ஆகிறார் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வக்ர பதிவை நாம் அடுத்து வரக்கூடிய வீடியோல பார்க்கலாம் சனி வக்ரம் ஆகுறது அப்படின்னா முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கறது அமைப்பு முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது தான் மகர வீட்டுக்கு மறுபடியும் சனி என்ட்ரி போகிறார் அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம் மகர ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் மகர ராசிக்கு உன்னுடைய ராசி அதிபதி இந்த மாதம் எண்டிங் மறுபடியும் உங்க ராசிக்குள்ள ஜென்ம சனியாக வரப்போகிறார் அதனால என்னென்ன செய்யணுமோ ஏன்னா குரு பார்வை அப்படிங்கிறது இந்த மாதம் எண்டிங்க்கு மேலே உங்களுக்கு கிடைக்காது அடுத்து குரு தான் கிடைக்கும் அது குரு எப்போ வக்ரமாகிறார்னா நவம்பர் லாஸ்ட்ல தான் வக்ரமாகிறார் அதனால ஒரு ஐந்து மாத காலங்கள் மறுபடியும் உள்ள என்ட்ரி ஆக போகிறார் சனி பகவான் உங்கள் ராசிக்கு வரும்பொழுது ஜென்ம சனியாக இருந்து மறுபடியும் உங்களுக்கு உண்டான விஷயங்களை செய்ய போறார் அதனால இந்த மாதத்துக்குள்ள நீங்க என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கோங்க உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே பண்ணிக்கோங்க அடுத்த காலத்துல உங்களுக்கு கண்டிப்பாக குரு பார்வை இல்லாததுனால கொஞ்சம் சனி பகவானுடைய தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாகலாம் அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அடுத்து உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நாலாம் வீட்டிலேயே இருக்கார் அப்ப நாலுக்குடைய நாலாம் வீட்டில இருந்தா சொத்து பத்துக்கள் சேர்றது அதே போல ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிறது வண்டி வாகன யோகங்கள் பெறுவது நல்ல லாபத்தை கொடுப்பது உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவே நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து உங்களை உங்களுடைய ராசிக்கு சுக்ரன் சுக்ரன் யார் உங்களுக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி அஞ்சு கொடையார் அஞ்சாம் வீட்டில் இருக்கார் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் சூப்பராக இருக்கும் அதே போல குடும்ப ஒற்றுமை செழிப்பாக இருக்கும் நல்ல அதிர்ஷ்டமான ஒரு விஷயங்கள் எல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள உங்களுடைய பிளானிங் எல்லாமே பண்ணிக்கோங்க ஏன்னா பனிரெண்டாம் தேதிக்கு மேல அஞ்சு கூட அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் ஆறாம் வீட்டில் போய் மாறையிறார் அவரே தொழில் ஸ்தானாதிபதி அப்போ உங்களுக்கு இது எல்லாமே கொஞ்சம் டல் அடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய தேவைகள் உங்களுடைய விஷயங்கள் பணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் என்ன நல்ல விஷயங்கள் ஏதாக இருந்தாலும் இந்த ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதிக்குள்ள எல்லாமே பிக்ஸ் பண்ணிக்கோங்க அடுத்து பாருங்க சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் அதே போல அடுத்து உங்களுடைய சேர்ந்து பதினாலாம் தேதிக்கு மேல மாறுறார் அப்ப புதன் யாரு உங்களுடைய ஆறாம் அதிபதி ஆறு ஆறாம் வீட்டில் இருந்தால் வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் வேலை சார்ந்த விஷயங்கள் ஏன்னா ஆறுக்குடைய ஆறாம் வீட்டில் இருந்தால் கடனும் வரும் நோயும் வரும் எதிர எதிரிகளும் அதிகமாவாங்க அப்ப பதினாலாம் தேதிக்கு மேல எதிரிகள் தொல்லையும் உண்டு கடன் சார்ந்த விஷயங்களும் உண்டு நோய் சார்ந்த விஷயங்களும் உண்டு அப்ப அவர் யார் உங்களுக்கு புதன் ஆறாம் அதிபதி மட்டும் இல்ல ஒன்பதாம் அதிபதியும் அவர் தான் அப்ப அப்பாவுக்கு நோய் தொந்தரவுகள் அப்பா சார்ந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்ப இந்த காலகட்டங்கள்ல சொத்து பிரச்சனைகளை பேசவே கூடாது இந்த ஐந்து மாத காலங்கள் சொத்து சார்ந்த விஷயங்கள் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பேசாம இருக்கிறது ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை ஏன்னா சனி உள்ள என்ட்ரி ஆயிட்டாரலே இது மாதிரி மறுபடியும் பழைய பிரச்சனைகள் எல்லாமே கலருவார் ஏன்னா சனினா பழைய அர்த்தம் அப்ப மறுபடியும் மகரத்துக்குள்ள உள்ள என்ட்ரி ஆகும் பொழுது மீண்டும் பழைய மாதிரி சில சில பிரச்சனைகள் பம்பு வழக்குகள் இது எல்லாமே கொடுக்கறதுனால நீங்க எதாக இருந்தாலும் இந்த மாதம் மூவ் பண்றது நல்லது ஒரு சொத்து வேணும் அம்மா அப்பா மூலமாக உதவிகள் கிடைக்கணும் ஏதா இருந்தாலும் மேக்சிமம் பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னாடி எல்லாம் செய்வது சிறப்பான ஒரு அமைப்பா இருக்கும் அடுத்தது எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த சூரியன் அஞ்சாம் வீட்டுல இருக்கிற வரைக்கும் நல்ல யோகத்தை கொடுத்துருக்கும் இப்ப அவரும் ஆறாம் வீட்டுக்கு வராரு ஆனா ஆறாம் வீட்டுக்கு வந்தாலும் எட்டுக்குடையவர் மறையிறது ஒரு யோகா கெட்டது நடக்காது கண்டங்கள் விலகும் தேவையில்லாத கெட்ட பேர்கள் வராது பண வரவு முன்ன பின்ன இருந்தாலும் கூட இது சார்ந்த கெட்ட விஷயங்கள் பெருசா எடுத்து முன்னாடி நிறுத்த மாட்டார் அப்படிங்கிறத முற்றிலும் ஒரு உண்மையான விஷயம் அப்ப பாருங்க இந்த சூரியன் சொல்லக்கூடியவர் எங்க எங்க வராரு அப்படின்னா இப்ப எல்லா கிரகங்களுமே சூரியன் புதன் அதே போல சுக்கரன் இவங்க எல்லாமே ஆறாம் வீட்டுக்கு வர்றதுனால இந்த மாதம் கொஞ்சம் கவனமா இருங்க எதை செஞ்சாலும் பல முறை யோசிச்சு பண்ணுங்க இது ஒரு எச்சரிக்கை பதிவாக கூட வச்சுக்கோங்க நெகட்டிவா இருந்து நினைக்க வேண்டாம் உங்களுடைய பிளானிங் பனிரெண்டாம் தேதிக்கு மேல நடக்காது பனிரெண்டாம் தேதிக்கு முன்னாடி நீங்க என்ன செய்தாலும் நடக்கும் இது வந்து மாத பலனாக இருக்கிறதுனால உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இதற்கு மேலையும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நிச்சயமாக மாறுபடுவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லியம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிழிகளே சரணம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்